நாம் இன்னைக்கு நூக்கல் வெங்காய கறி தான் பண்ண போகிறோம். கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்ச நூக்களை சேர்த்துக்கலாம். நூக்களை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நூக்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான நூக்கல் வெங்காய கறி ரெடி. இந்த கறியை எல்லா வித சாதத்துக்கும் சைட்ஸாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.